Hi friends, welcome to Jai abi style. Dosa கல்லில் ஐஸ் கட்டி போட்டால் என்ன ஆகும் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸ் என்னென்னா, இப்போ நான் இது மாதிரி நம்ம சாதா இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு அவிக்கும் போது நிறைய கேப் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இதில் என்ன சுத்தமாக நம்மளுக்கு கேப்பே இருக்காது. நீங்கள் சாதாரணமாக இட்லி ஊற்றி நீங்கள் அடுக்கி வச்சிங்கன்னா அந்த இட்லி இந்த இட்லியும் உராயும் போது அந்த கிணத்துலலாம் நம்மளுக்கு இட்லி மாவு பிடிச்சிக்கும், தேய்க்கும் போது கஷ்டமாக இருக்கும். அதேமாதிரி இட்லி வந்து மேலே வந்து மேலே பப்ளியே வேகும் போது அதை தடுத்துரும். அப்படி தடுக்கும் போது நம்மளுக்கு இந்த இட்லி சாஃப்டாகவே இருக்காது. அதனால் நீங்கள் மாவு இது மாதிரி ஊற்றிட்ட பிறகு இந்த இட்லிக்கும் இந்த இட்லிக்கும் நம்ம கேப் இருக்குது இல்லையா, அந்த கேப்பை வந்து அந்த இட்லிக்கு நே ஊற்றி மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேப்புக்கு வர மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இட்லி எப்படி ஊற்றுறீங்களோ உங்களுக்கு அதே மாதிரியே கிடைக்கும். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இட்லி ஊற்றி மேலே மேலே அடுக்கி வச்சுட்டுனா நீங்கள் டைரெக்ஷனை மாற்றி வைங்க. அப்போ அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இட்லி குத்து வாஷ் பண்ணும் போதும் இட்லி சாப்பிடும் போதும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லா ஈஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சைடு இந்த சைடு கேப் இல்லாமல் இது மாதிரி நீங்கள் தள்ளி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் சரி, இட்லி வேகும் போது எடுக்கிறதுக்கும் சரி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா கூட இருக்கலாம், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் எப்படி தான் எனக்கு தெரியாது, நான் ஊற்றி ஊற்றி வச்சுடுவேன். அப்போ வந்து ஒரு இட்லி நல்லா வேகும் போது அது அப்படியே அமுங்கிடும். அமுங்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு இட்லி ஊற்றி வச்சிங்கன்னா இட்லி வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபைவ் மினிட்ஸில் இட்லி நல்லா வெந்துடும். அதனால் வந்து தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு வச்சிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு இட்லி செஞ்சு நீங்கள் அவிச்சிடலாம். அதே மாதிரி அந்த இட்லியை நீங்கள் சூடாக சாப்பிடணும்னா அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் வாங்க. அடுத்து இது மாதிரி ஹாட் பாக்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப நாள் பழசு ஹாட் பாக்ஸ் தான், அது சூடு ரொம்ப நாள் இருக்காது. அது மாதிரி சூடு எப்பவும் நம்மளுக்கு சூடு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் தெரியுங்களா? பழைய ஹாட் பாக்ஸ் இருந்தாலும் தூக்கி போடாதீங்க. இதில் வந்து நல்லா ஒரு இந்த முழுகிற அளவுக்கு தண்ணி நல்லா வந்து கொதிக்க வச்ச தண்ணி நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவும் நீங்கள் எந்த பொருள் வச்சாலும் சூடு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கவே இருக்கும். நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக தண்ணி கொஞ்சமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து இதில் எவ்வளோ தண்ணி உங்களுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு நிறைய ஊற்றி நீங்கள் அப்படியே ஒரு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் ஹவர் தண்ணி எவ்வளோ நேரம் நம்மளுக்கு சூடு ஆறுதோ அது வரைக்கும் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் வைக்கிற பொருள் நீங்கள் எப்படி வச்சுக்கிறீங்களோ அது மாதிரி சூடாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து செஞ்சுட்டு நம்ம ப பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சிடுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ண வைக்கும்போது நம்ம வைக்கிற பொருள் சூடாகவே இருக்காது. இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சுடு தண்ணி வச்சுட்டேன், ஆறி போயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கியாச்சு. அடுத்து வாங்க, நம்ம இட்லி செஞ்சிட்டோம் இல்லையா, இந்த இட்லி பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து அந்த ஒன்றோட ஒரு இட்லி நம்மளுக்கு உராயும் இல்லை ஒட்டவும் இல்லை, அந்த அடிக்கணும் நம்மளுக்கு மேல்க்கணும் நம்மளுக்கு எப்பயுமே டச் ஆகாமல் இருந்தாலும் நம்மளுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணி நான் முதல்ல நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்குது. நம்ம எப்படி ஊற்றணுமோ அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுக்கிறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும், அடியில் பிடிக்காமல். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள். இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் நான் ஆயில் போட்டு தான் இன்றைக்கி ஊற்றி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி பாத்திரம் சாதா இது மாதிரி பாத்திரத்தில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஹாட் பாக்ஸில் நான் வச்சுக்கிட்டேன். ரொம்ப நாள் வரைக்கும் சூடாகவே இருந்துச்சு. ஹாட் பாக்ஸ் டிப்ஸும் இந்த இட்லி டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு. இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க அடுப்பில் நான் வந்து பழைய டோ டவா தான் இருந்து பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சுற்றி அந்த கார்னர்லாம் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ஐஸ் கட்டி போட்டு நம்ம தேய்ச்சா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாம் நமக்கு பக்காவாக க்ளீனாக வந்துடும். வராத தோசைக்கல் கூட ஈஸியாக நம்மளுக்கு வந்து வந்துடும். நடுமத்தில் வந்து சுற்றி வந்து வெந்துட்டு சுற்றி வேகாமல் இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அந்த தண்ணி நம்ம பாத்திரத்தில் மாற்றினோன்னே அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ட்ரை கிளாத் எடுத்து துடைச்சிக்கலாம். ட்ரை ஆனதில் துடைச்சிட்டோன்னு நீங்கள் பார்க்க நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ நான் ஆயில் கூட போடவே இல்லை, நான் தோசை ஊற்றிக்கிட்டேன். எவ்வளோ நல்லா முருகலாக செம்மையாக வரும். ஆயிலே இல்லாமல் நம்ம வந்து அழகாக ஊற்றிட்டோம் பாருங்கள். அதை நல்லா க்ளீன் பண்ண ஒரு ஐஸ் வச்சு வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அதேமாதிரி நீங்கள் தோசை ஊற்றும் போது இது மாதிரி கரண்டியில் நீங்கள் மாவு எடுத்து ஊற்றிங்கன்னா தேய்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு கரண்டி இருக்குது இல்லையா, அதில் நீங்கள் இது மாதிரி ஊற்றுனீங்கன்னா தேய்க்க ரொம்ப அந்த அந்த ஷார்ப் அந்த ஒரு மாதிரி இருக்கும் ஷேப்பு, அது வந்து தேய்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தேய்ச்சிடலாம். தோசை நல்லா சரளமாக தேய்க்கிறதுக்கு வரும் பாருங்கள். நான் வந்து நான் திருப்பவே இல்லை, அதுவே நல்லா சுற்றி நல்லா வெந்து முருகலாக வந்துச்சு பாருங்கள். நம்ம வந்து பழசார தோசைகளோடு நம்ம ஐஸ் கட்டி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி இது மாதிரி நீங்கள் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. க டவாவை ஹீட் பண்ணி ஐஸ் கட்டி போட்டு இது மாதிரி நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா அங்கே ஆயிலே இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக மொறு மொறு மொறுன்னு நம்மளுக்கு ஹோட்டல் டே டேஸ்ட்டு நம்மளுக்கு தோசை கிடைக்கும் பாருங்கள். எவ்வளோ நல்லா நல்லா எப்படி பாருங்கள், நல்லா பேப்பர் மாதிரி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா ஹீட்டாகிடுச்சு. தோசை வரலனா கூட இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லா வந்து சூப்பராக வருது. அடுத்து வாங்க, நம்ம வந்து ஒரு பேஸ்கெட் வந்து உருளைக்கிழங்கு வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா நம்ம வந்து பூண்டோட அந்த காம்பு பகுதியை நம்ம போடுவோம். அந்த பூண்டோட காம்பு பகுதியை உரிச்சிட்ட பாதி இல்லை இந்த பூண்டோட அந்த நடுமத்தில் ஒரு தண்டு வரும் இல்லையா, அதை போட்டு வைப்போம். இல்லை நம்ம பூண்டை கூட நம்ம இன்றைக்கி போட்டு வைக்கலாம். நான் அதுக்கு முன்னாடி பூண்டு போட்டு வைக்காத முன்னே பாருங்கள். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து காமிக்கிறேன். இது மாதிரி வந்து கார்னரில் கார்னரில் வந்து அழுகி போய்கிட்டே இருக்கும், வீணாக போயிடும் எல்லா உருளைக்கிழங்குமே. அதனால் வெங்காயமும் உருளைக்கிழங்கும் வைக்காமல் பூண்டு கூட சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உருளைக்கிழங்கும் சரி பூண்டும் சரி எப்பவும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு பூண்டு நிறைய இல்லைன்னா அந்த பூண்டு நடுத்தண்டு இருக்குது இல்லையா, இது இதை கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைங்களா உங்களுக்கு அந்த தோல் இருக்கு இல்லையா, பூண்டோட தோல், அது கூட கொண்டு போட்டு வைங்க. இது மாதிரி வெங்காயத்தை கூட மட்டும் சேர்த்து வைக்காதீங்க, சீக்கிரம் வந்து வெங்காயமும் கெட்டு போயிடும், உருளைக்கிழங்கும் கெட்டு போயிடும். அடுத்து வாங்க, நம்ம வந்து செவுத்துல ஆணி அடிப்போம் இல்லையா, இங்கே பாருங்கள், நான் அடித்து எங்கள் வீட்டில் எல்லாமே பெண்டாகி போயிருக்கு பாருங்கள். இதுக்கு தான் இது மாதிரி பெண்டாகாமல் இருக்கணும்னா நம்ம செவுத்துல விரிசல் வராமல் இருக்கணும்னா நம்ம ஒரு டிப்பில் ஃபாலோ பண்ணலாம். அது என்னென்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் வச்சு தாங்க ஈஸியாக நம்மளுக்கு செவுத்துல ஆணி இறங்கணும் அப்படின்னா ஒரு கட்டை சின்னதாக ஒரு பீஸ் வச்சு அடிப்பாங்க இல்லையா, அந்த கட்டையும் உடஞ்சி போய் செவுத்து செவுரும் விரிசல் விழுந்துடும். அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் வந்து ஆணி அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேங்காய் எண்ணெயோ இல்லை ஒரு ஆயிலோ எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இந்த இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிற ஆணி இல்லை, உடஞ்சி போன ஆணி தான் இருக்குது, அதை அவங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறேன். இப்போது அந்த ஆயிலை நீங்கள் வந்து அந்த மர டைப் மாதிரி இருக்குது இல்லையா, அதை நீங்கள் ஆணி நல்லா ஆயில் நல்லா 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 சொட்டு சொட்டு ஒழுகுற மாதிரியே நீங்கள் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இது செவுத்துல அடிக்கும்போது ஒரு கட்டை வச்சு தான் அடிப்பாங்க, டேரெக்டாக அடிக்காமல் செவுரு வந்து விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு. அந்த கட்டை உங்களோட இதை வைக்கும்போது நல்லா ஸ்மூத்தாக உள்ளே இறங்கும் ஆணியும், உங்களுக்கு செவுரும் நம்ம கிராக் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ஆணியுமே செவுத்துல அடித்து தான் வளைஞ்சு போயிடுச்சு. அதை மாதிரி வளையாமல் இருக்கணும், செவுரும் உடையாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஆயில் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ஸ்மூத்தாக வந்து ஆணி உள்ளே இறங்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச இல்லை தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. ரொம்ப ரொம்ப பிடிச்ச லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு நினைக்கிறேன் நான். இது மாதிரி அடித்து ரெண்டு ஆணியுமே எங்கள் வீட்டில் உடஞ்சி போயிடுச்சு. அதனால் ஸ்ட்ரெயிட் ஆணி இல்லாதனால நான் உடஞ்சி போனதே உங்ககிட்ட நான் காமிச்சிருக்கேன். இதுமாதிரி தூக்கி போட வேண்டியதுதான், இதுக்கு வேலையே இல்லை இனிமேல். அதனால் நீங்கள் செய்யும்போது அடுத்த முறை இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப் போகலாம் வாங்க. நம்ம மளிகை சாமான் வாங்கும்போது பாத்திரம் தேய்க்கிற சோப்பு லிக்விட் எல்லாம் வாங்குவோம். அதை வந்து மளிகை சாமான் கூட சேர்த்து வைக்க மாட்டோம், ஏன்னா சோப்பு வாசனை வரும். மளிகை சாமான் தனியாக வைப்போம், இது மாதிரி வாஷிங் பண்ணுறதெல்லாம் தனியாக வைப்போம் இல்லையா? அதனால் அதுக்கு வந்து நம்ம வந்து தனியாக அதுக்கு நம்ம டப்பா தேட தேவையில்லை. இது மாதிரி ஃபுட் டப்பா நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் வாங்கும்போது அந்த டப்பா தூக்கி போடாமல் ஒரு மாதத்துக்கு தேவையானது நம்ம வாங்க ஸ்டோர் பண்ணும்போது இது மாதிரி நான் விம் லிக்யூடும் சரி விம் பார் சோப்பும் சரி நான் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் உங்களுக்கு அப்படியே டப்பா உடஞ்சா தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் வேறு டப்பா நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக தானே கிடைக்கும் சாப்பாடு வாங்கும்போது, அதனால் நிறைய நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வாங்கும்போது ஒரே பிராண்டாக வச்சு சாரி ஒரே ஃப்ளேவர் வாங்காதீங்க, மாற்றி மாற்றி வாங்க. நான் எல்லோ வாங்குவேன், அப்புறம் வந்து செம்மண் கலர் வாங்குவேன், இந்த கலர் க்ரீன் வாங்குவேன். இது மூணுமே மாறி மாறி வாங்குவேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போகிற டப்பாவை ஒரு மாதத்துக்கு தேவையான நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுலாம் இதில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் உங்களுக்கு டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சதா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஊர் நல்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். பாய்.